புதிய ஸ்வரங்கள் அப்படிங்கிற ஒரு படத்துக்காக வந்து உருவாக்கப்பட்ட பாடல். இந்த பாடலை வந்து பல பேர் கேட்டிருப்பீங்க. ஆனா இது என்ன படம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ரிலீஸ் ஆச்சா அப்படிங்கிறதே தெரியல. மொத்தம் திரையிலையும் கிடையாது இந்த பாட்டு.
கானம் உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த
இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாட்டை வந்து ஏசுதாசும் பாடியிருப்பாரு, இளையராஜாவும் பாடியிருப்பாரு, ஏசுதாசும் உமாரமணனும் பாடியிருப்பாங்க. அவங்க பாடும்போது அது ஒரு வித்தியாசமா இருக்கும்.
வானம் உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த
அதே மெட்டு அதே டியூன் தான் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா வந்து இளையராஜா பாடும்போது வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் மாத்தி போட்டிருப்பாரு. இதே வந்து இளையராஜா ஃபர்ஸ்ட் பாடும்போது என்ன செய்வார்னா, வானம் உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த காதல் இதுதான் தேவன் ஏற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே பல்லவியை சொல்லும் போது வந்து காலம் உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த பாடல் இதுதான் தேவன் ஏற்பாடு அப்படின்னு சொல்லி அவர் பாணியில வந்து போட்டிருப்பாரு.
கானம் உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த
இதுல வந்து இளையராஜாவும் பாடியிருப்பாரு, இயேசுதாசும் பாடியிருப்பாரு. இந்த இரண்டு ஜாம்பவான்களும் பாடியிருக்கிற இந்த பாடல்ல வந்து தனித்தனியா நீங்க தனித்தனியா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், இரண்டையுமே கேளுங்க. இதுல எது வந்து இனிமையா ரசனையா இருக்கு அப்படிங்கிறத மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா இரண்டு ஜாம்பவான்கள்ல வந்து யாரு சிறப்பா பாடியிருக்காங்க அப்படிங்கிறத ரசிகர்களாகிய நீங்க சொல்லுங்க. அதை நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அதை நான் வந்து கமெண்ட்ல வந்து பின் பண்ணி கூட நான் வைக்கிறேன். சார் நண்பர்களே, அடுத்து நம்ம பார்க்க போற அந்த சூப்பர் ஹிட் பாடல் இடம்பெற்ற திரைப்படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூவரசன் திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
ஏரிக்கர காத்த போல என் மனசுலே
இன்னைக்கு வரைக்கும் வந்து மெலடி ஹிட்ஸ் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்ல இந்த பாடல் இல்லாம இருக்காது. அருமையான ஒரு பாடல். இந்த பாட்டை வந்து திரையில வச்சிருந்தாங்கன்னா இன்னமும் வந்து அழகா இருந்திருக்கும். ஏன்னா பாடலினுடைய வரிகள் வந்து அந்த அளவுக்கு மெய்சில் இருக்க வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து ஒரு கதை மாதிரி வந்து அவங்க பேசிக்கிட்டே போவாங்க. அந்த பாடல்களை வந்து அவங்க திருமணம் வரைக்கும் அந்த பாடல் வரிகள்ல எல்லாத்தையுமே வச்சிருப்பாங்க. ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி மனம் உருகின்றேனே அப்படிங்கிற ஒரு பாட்டு.
உன்னை எண்ணி மனம்.
இந்த பாட்டை வந்து கேட்காதவங்களும் இருக்க முடியாது. ஆனா பல பேருக்கு இந்த பாட்டு என்ன படம் அப்படிங்கிறது வந்து தெரியாது. இது வந்து பூவரசன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடல். என் கருத்து என்னன்னா, இதே மாதிரி இன்னொரு பாட்டும் இருக்கும், இந்த பூவுக்கு ஒரு அரசன் பூவரசன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இருக்கிறதுனால என்னவோ இந்த பாட்டை வந்து வைக்காம விட்டுட்டாங்களா என்ன தெரியல. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது காரணம் தெரிஞ்சிருந்தா அதை நிச்சயமா வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, நான் பார்த்து
என்னை அங்கு மாப்பிள்ளையாய் மணவரையில்.
தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது இளையராஜாவினுடைய இசையில வந்த ஒரு அருமையான திரைப்படம். இது வந்து பாரதி ராஜா அவர்கள் வந்து இயக்கியிருந்தாரு. என்ன காரணமோ தெரியல, இந்த பாடலை இந்த படத்துல வைக்காம விட்டாங்க. ரொம்ப அருமையான பாடல். பாரதி ராஜாவை பொறுத்தவரையில வந்து இசையில் வந்து எவ்வளவு நுணுக்கம் தெரிஞ்சிருந்தாலும் இசைஞானி அவர்களுடைய பாடல்களை வந்து அவர் தவற விட்டுட்டார் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா அவ்வளவு பாடல்கள் வந்து அவர் பாடத்துக்காக போடப்பட்டு அவர் வந்து அதை மிஸ் பண்ணியிருக்காரு. அப்படி மிஸ் பண்ண பல பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா மெகா ஹிட் அப்படிங்கிற அளவுக்கு இல்லைனாலும் ஒரு சூப்பர் ஹிட் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு வந்து இருந்துச்சு. இப்படி ஒரு பாடல் தான் இந்த படத்துல இடம்பெற்றிருந்த ஒரு பாடல்.